Hi guys, today நம்ம வாய் கசப்புக்கு வீட்டிலே ஹோம் ரெமெடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான கொத்தமல்லி எடுத்துக்க போகிறோம். ஒரு நபர் குடிக்கிற மாதிரி தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்துக்கணும். கொஞ்சமாக நல்லா அதை தண்ணியில் அலசிட்டு
மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். தேவையான அளவு சோம்பு போட்டுக்கலாம். சளி இருந்துச்சுன்னா ஒரு வெத்தலை கூட போட்டுக்கலாம். இது ஆப்ஷன் தான். மெயினாக மல்லித்தழையும் சோம்பும் தான் சேர்க்கணும். இது கூட ஹாட் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு
மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக நல்லா அடித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வடிகட்டணும். வடிகட்டிட்டு கொஞ்சம் ஹனி சேர்த்துக்கணும். ஹனி சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் விட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாம். கலக்கிட்டு ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கலாம். ஆரஞ்சு எடுத்துகிட்டு அதில் ஒரு பீஸ் மட்டும், ஒரு நபர்னால் ஒரு பீஸ் மட்டும் போட்டுக்கலாம். ஒரு பீஸ் போட்டு அதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான ஹோம் ரெமடி ரெடி.